ஆறும் அது ஆழமில்ல, அது செருங்கடல் ஆழமில்ல, ஆழம் எது ஐயா அந்த பொம்பள மனசுதான் ஐயா. ஆழம் எது ஐயா அந்த பொம்பள மனசுதான் ஐயா. அடி அம்மாடி அது ஆழம் பார்த்ததாரு, அடியாத்தாடி அதை பார்த்த பேர கூறு நீ. ஆளுங்கடல் ஆழமில்ல, அது செருங்கடல் ஆழமில்ல, ஆழம் எது ஐயா அந்த பொம்பள மனசுதான் ஐயா. ஆழம் எது ஐயா அந்த பொம்பள மனசுதான் ஐயா. மாடி வீட்டு கன்னி பொண்ணு மனசுக்குள்ள ரெண்டு கண்ணு, எல கண்ண எங்க விட்டு இன்னும் ஒண்ணு தேடுதம்மா. கண்ணுக்குள்ள மின்னும் மையே உள்ளுக்குள்ள எல்லாம் பொய்யே, கண்ணுக்குள்ள மின்னும் மையே உள்ளுக்குள்ள எல்லாம் பொய்யே. சொன்ன சொல்லு என்ன ஆச்சு, சொந்தமெல்லாம் எங்கே போச்சு. நேசம் அந்த பாசம் எல்லாம் வெளி வேஷம்தான், திரை போட்டு செஞ்ச மோசமே. ஆளுங்கடலு ஆழமில்ல, அது செருங்கடலு ஆழமில்ல, ஆழம் எது ஐயா அந்த பொம்பள மனசுதான் ஐயா. ஆழம் எது ஐயா அந்த பொம்பள மனசுதான் ஐயா. அடி அம்மாடி அது ஆழம் பார்த்ததாரு, அடியாத்தாடி அது பார்த்த பேர கூறு நீ. ஆளுங்கடலு ஆழமில்ல, அது செருங்கடலு ஆழமில்ல, ஆழம் எது ஐயா அந்த பொம்பள மனசுதாயா. ஆழம் எது ஐயா அந்த பொம்பள மனசுதாயா. தண்ணியில கோலம் போடு கண்ணு, தண்ணியில கோலம் போடு ஆண்டவன.